பாறைக் குழிகளில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருப்பூர் மாநகராட்சி அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளில் சேகரிக்கப்படும் பல டன் எடையுள்ள குப்பைகள் முதலிப்பாளையம் பாறைக் குழிகளில் கொட்டப்பட்டு வந்தது. பொதுமக்களின் எதிர்ப்பு காரணமாக அங்கு குப்பை கொட்டப்படுவது நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாறைக் குழிகளில் மீண்டும் குப்பை கொட்ட மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்திருப்பதை கண்டித்து முதலிப்பாளையம் பகுதி மக்கள் மாநகராட்சி அலுவலகத்துக்குள் பாய் தலையணையுடன் சென்று குடியேறும் போராட்டம் நடத்த முயன்றனர். காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதை அடுத்து அவர்கள் மாநகராட்சி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாசடைந்த நிலத்தடி நீரை புட்டியில் கொண்டு வந்து காண்பித்து போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். சாலை மறியலில் ஈடுபட முயன்ற சிலரும் காவல்துறையினரால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். முதலிப்பாளையம் பகுதி மக்கள் நடத்திய குடியேறும் போராட்டத்தால் மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் பரபரப்பு நிலவியது.